வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழுங்குடி. அதாவது உலகில் உள்ள உயிர்கள் வாழ்வதற்கு மழை தேவைப்படுவது போல ஒரு நாட்டின் குடிமக்கள் வாழ்வதற்கு நல்லாட்சி தேவைப்படுகிறது என்பது ஐயன் வள்ளுவன் தந்த குறளின் பொருள். அதற்கு ஏற்ப கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அமைதி, மத நல்லிணக்கம், சமத்துவம் என்று ஆரோக்கிய அரசியலை முன்னெடுத்து நல்லாட்சியாம் Dravida model two point O ஆட்சியை நோக்கி ஓய்வறியா சூரியனாய் உழைத்து வரும் கழகத் தலைவர் அவர்களின் வழியில் அரும் பணியாற்றி வரும் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களின் மக்கள் பணிகளின் தொகுப்பு. கன்னியாகுமரியில் நடைபெற்ற ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சியின் போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், முக்கடல் சங்கமிக்கும் குமரிமுனையில் இருந்து ஐயன் திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கு சுற்றுலா பயணிகள் எளிதாக சென்றடையும் வகையில் படகு சவாரி வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் மூன்று புதிய பயணிகள் படகுகள் வாங்கப்படும் என்று அறிவித்தார். இந்த மூன்று படகுகளுக்கும் பெருந்தலைவர் Kamarajar, Marshal Nesamani, G U Pope ஆகியோரின் பெயர்கள் சூட்டப்படும் என்றும் அறிவித்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தின் நிதியில் மூன்று புதிய பயணிகள் படகுகள் வாங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கோவாவில் உள்ள கப்பல் கட்டும் தளத்தில் இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதனைத் தொடர்ந்து பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கோவா கப்பல் கட்டும் தளத்திற்கு நேரில் சென்று அங்கு நடைபெற்று வரும் படகு கட்டுமான பணிகளை கள ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள மக்கள் குறைதீர்வு கூட்டரங்கில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பாக சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் மகளிர் திட்டம் சார்பாக சமுதாய முதலீட்டு நிதிக்கான ஆணைகளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் மு பெ கிரி, பேசூதி சரவணன், மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன், ஸ்ரீதரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல் திட்டத்தின் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தமிழ்நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக நடைபெற்றதாகவும், இத்திட்டத்தின் மூலம் கடைக்கோடி மக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கே சென்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அளிக்கப்பட்டதாகவும், தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் ஒரே இடத்திலே மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து அதற்கு தீர்வு காணும் வகையில் இத்திட்டம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றதான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய எண்ணம். அவரை பொறுத்தளவுக்கு அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடியவர். ஏற்றத்தாழ்வு என்பது அவருக்கு கிடையாது. மேட்டுக்குடியை சார்ந்தவன் இவர் தாழ்ந்தவன் என்பது அல்ல. அவரை பொறுத்தளவுக்கு அனைவரும் சமமே. ஆனால் அப்படிப்பட்ட முதலமைச்சர் ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் எந்த வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. பக்கத்தில் ஆந்திராவில் இருக்குதுன்னா கிடையாது, திருப்பதியில் இருக்குதா கிடையாது, பெங்களூர் இருக்குதா கிடையாது, வேறு எங்கே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்படி மக்களுக்கு தேவையான திட்டங்களை பார்த்து பார்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டு முதலமைச்சராக மாண்புமிகு அண்ணன் மு க ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்ற பிரச்சாரத்தை நீங்கள் வைக்க வேண்டும் என்று கேட்டு.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் வரும் பதினான்காம் தேதி திமுக வடக்கு மண்டல வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டியினர் என்று சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் பங்கேற்கின்றனர். மாநாட்டில் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார். இதனையொட்டி மண்டலவாடியில் மாநாடு ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வரும் நிலையில் கழக வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் மாநாடு நடைபெறும் இடத்தில் அமைக்கப்பட்டு வரும் மேடையை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாநாட்டு திடலில் மாநாடு அலுவலகத்தை திறந்து வைத்து மாநாட்டு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி, வில்வநாதன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கலைவாணர் அரங்கம் வளாகத்தில் ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் புதுப்பித்து நிறுவப்பட்ட என் எஸ் கிருஷ்ணன் அவர்களின் சிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்.
இந்த நிகழ்வில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுடன் அமைச்சர்கள் கே என் நேரு, தாமோ அன்பரசன், மு பெ சாமிநாதன், மா சுப்பிரமணியன், சேகர்பாபு, மேயர் பிரியா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் Poochi S Murugan, N S Krishnan குடும்பத்தினர், செய்தித்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். தமிழக அமைச்சரவைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட அமைச்சர்கள் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் கலந்து கொண்டார். அமைச்சரவைக் கூட்டத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்யவுள்ள இடைக்கால பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்தும் பல்வேறு முதலீட்டு திட்டங்கள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு இறுதி செய்யப்பட்டது. கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் புதிதாக கட்டப்பட்ட ஆறு சமத்துவபுரங்கள், ஊரக வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தாறு கோடி மதிப்பிலான கட்டடங்கள் ஆகியவற்றை சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் ரூபாய் பதினான்கு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடியில் புதிய திட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் கலந்து கொண்டார். தலைமைச் செயலர் முருகானந்தம், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சென்னை எழும்பூர் அருங்காட்சியக வளாகம் கன்னிமாரா பொது நூலக வாயிலில் ரூபாய் எண்பத்தைந்து புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் செலவில் நிறுவப்பட்டுள்ள கார்ல் மார்க்ஸ் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். அப்போது சிலையின் அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கும் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். கார்ல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்த புகைப்பட கண்காட்சியையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களுடன் டி ஆர் பாலு எம்பி, அமைச்சர்கள் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், சென்னை மாநகர மேயர் மற்றும் அரசு அதிகாரிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் என்று பல முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மத்திய கைலாஷ் சாலை சந்திப்பில் அமைக்கப்பட்டுள்ள எல் வடிவ இருவழிச்சாலை மேம்பாலம் கட்டுமான பணி நிறைவு பெற்றுள்ள நிலையில் முதல்வரால் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் அதற்கான கட்டுமான பணிகளை பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த சாலை சந்திப்பில் வாகனங்கள் சிரமமின்றி கடந்து செல்வதற்கு வாகன செறிவுகளின் அடிப்படையில் சர்தார் பட்டேல் சாலையிலிருந்து ராஜீவ்காந்தி சாலைக்கு செல்லும் வாகனங்கள் இம்மேம்பாலத்தினை பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அடையாறு பகுதியிலிருந்து கிண்டி நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும், கிண்டி பகுதியில் இருந்து அடையாறு செல்லும் வாகனங்களும் மற்றும் ஓஎம்ஆர் சாலையில் இருந்து கிண்டிக்கு செல்லும் வாகனங்களும் தங்கு தடையின்றி செல்வதற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ளது.
ஒரு பக்கம் ஓஎம்ஆர் ரோடு ஒரு விரிவடைந்த ஒரு புதிய சாலை அமைக்கப்பட்டு போக்குவரத்து அதிகம் அதில். அதுமாதிரி சர்தார் பட்டேல் சாலை என்பது இதுவும் வந்து முக்கியமான சாலை. இந்த முக்கியமான சாலை எப்போ பார்த்தாலும் போக்குவரத்து அதிகமாக இருந்தது. அது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இதுக்கு முக்கிய முன்னுரிமை அளிக்கணும்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த எல்வடிவு பாலத்தை கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எனக்கு அனுமதி தந்தார்கள். துறையின் சார்பாக அதுக்கு திட்ட மதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டு திட்ட மதிப்பீடை பொறுத்தளவுக்கு இதற்காக வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி தந்தார்கள். ஆனாலும் இப்பொழுது ஏறத்தாழ தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பணிகள்லாம் முடிவு பெற்றுவிட்டது. இப்போ வந்து அந்த வண்ணங்கள் பூசுவது, ஆங்காங்கே அந்த அணிக்கோமுன்னு சொல்லுவோம் நாங்கள். எங்கேயாவது வந்து சின்ன சின்ன ஏதாவது விரிசல் கிரிசல் விரிசல் நான் சொல்கிறதுனா சிதல் மாதிரி சிறங்கி போயிருக்கோம். அதைகள்லாம் அந்த டச்சப் பணின்னு சொல்லுவாங்க பாரு, அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது இந்த ஒரு ஒரு ப ஐந்தாறு தினங்களில் முடிந்துவிடும். இப்போ நான் வருகிற பொழுதே முதலமைச்சருடைய இசைவு பெற்று தான் நான் வந்திருக்கிறேன். இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு பதினாறாம் தேதி காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய திருக்கரத்தால் இது திறந்து வைப்பார்கள்.
இந்த ஆய்வின் போது நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அரசு செயலாளர் டாக்டர் செல்வராஜ், நெடுஞ்சாலைத்துறை திட்ட இயக்குநர் பாஸ்கர பாண்டியன், தலைமை பொறியாளர் ஜவஹர், ரா சந்திரசேகர், பொறியாளர்கள், கோட்ட பொறியாளர்கள் மற்றும் துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் பிப்ரவரி பதினான்காம் தேதி வடக்கு மண்டலத்தில் உள்ள நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் கலந்து கொள்ளும் பாக முகவர்கள் பயிற்சி மாநாடு நடைபெறவுள்ளது. மாநாட்டில் கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பங்கேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் வடக்கு மண்டல பொறுப்பாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு விழா ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார்.
உடன் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், நகர ஒன்றிய செயலாளர்கள் என்று பலர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடி பகுதியில் பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று நடைபெறவுள்ள வடக்கு மண்டல பாக முகவர்கள் மாநாடு ஏற்பாடுகள் குறித்து கழக வடக்கு மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சருமான ஏ வ வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாமலா தேவி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவராஜ், நல்லதம்பி, வில்வநாதன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குவ்வனூர் கிராமத்தில் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே ரூபாய் இருபத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட உயர்மட்ட மேம்பாலத்தை பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்கள் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த், ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன், நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் செந்தில் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இருபத்தி மூன்று ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்ததற்காக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஜாக்டோஜியோ சார்பில் சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஜாக்டோஜியோ கூட்டமைப்பின் சார்பில் நினைவு பரிசு மற்றும் செங்கோல் வழங்கப்பட்டது.
இந்த விழாவில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் முதலமைச்சரின் சார்பில் அமைக்கப்பட்ட குழுவில் இடம்பெற்று தீர்வு காண உதவியாக இருந்த மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஜாக்டோஜியோ நிர்வாகிகளின் சார்பில் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அதே வகையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்ட நிலையில் நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் சிறப்பு செய்யப்பட்டது. இந்த விழாவில் ஒருங்கிணைப்பாளர்கள் பாஸ்கரன், தியாகராஜன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் டாக்டர் ஆர் என் மஞ்சுளா அவர்களின் மகள் மயூரி, ஜேம்ஸ் கோவ் ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மரக்கன்று, பசுமை கூடை வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நாடாளுமன்ற உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான பி வில்சன், அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில் பொதுப்பணிகள் மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்.